நூற்றாண்டு விழாக்களை குமரி மாவட்டத்தினுடைய கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய 45வது முகாமினுடைய நிகழ்வாக அருமை தோழர்கள் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். மிக அற்புதமான முறையிலே அந்த நிகழ்வை பற்றியான உரையாளர்கள் இங்கே பேசியிருக்கின்றார்கள். எம்.பி. சீனிவாசன் அவர்களை பற்றி ஏறக்குறைய இங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாரும் அறிஞ்சிருக்கக்கூடியவர்களாக தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன், ஒரு சில புதிய இளைஞர்களை தவிர. சொல்லப்போனால் இந்த உரை தருவதை விட எம்பிஎஸ்னுடைய பாடல்களை பாடச் சொல்லலாம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். அந்த முறையில் இரண்டு அருமையான பாடல்களை தோழர் சிவராமன் அவர்களும் தோழர் ஜான் அவர்களும் எம்பிஎஸ்னுடைய இசையில் ஏற்பட்ட பாடல்களை பாடினார்கள். ஏனென்றால் இசையை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒன்றும் பெரிய ஞானம் கிடையாது. இசையை கேட்க முடியுமே, ரசிக்கக்கூடிய அளவுக்கு தான் எனக்கு. ஆனால் இசையிலே குரலுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். Voice is more important. ஆகவே மனித குரல் மக்களை ஈர்க்கக்கூடிய சக்தி படைத்தது. அதனுடைய வலிமையை நாம் தெரியாமல் இருக்கிறோம் என்கின்ற அந்த கான்செப்ட், அந்த ஒரு கோட்பாடு எம்பிஎஸ் தான் ரொம்பவும் அதிகமாக இந்த இசை உலகத்திற்கு அதை கொண்டு வந்தவர் என்று சொல்லலாம். ஏன்னு சொல்லும் பொழுது அந்த அவருடைய காயிர் என்று சொல்லக்கூடிய அந்த சேர்ந்து இசை, அந்த நிகழ்ச்சியை இங்கே இருக்கக்கூடிய தோழர்கள், மூத்த தோழர்கள் கேட்டிருக்கலாம். காயிர் நீங்கள் கேட்டிருப்பீங்க, நிறைய தோழர்கள் கேட்டிருக்கீங்க. இன்றைக்கும் அதை யூடியூப்பில் போனீங்கன்னா அந்த காயிர் இருக்குது. அதில் என்ன ஒரு வித்தியாசம் என்று சொன்னால், ஏறக்குறைய 20 பேர் 30 பேர் பாடுவார்கள் அந்த கோரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த முறையில் சேர்ந்த இசையில். ஆனால் அதற்கு துணையாக இருக்கக்கூடிய கருவிகள், இசை கருவிகள் என்று சொன்னால் 2-3 தான், தபேலாவும் ஹார்மோனியம், இன்னும் இருந்தால் கிட்டார் இருந்தால் இருக்கலாம் ஒரு இந்த 2 தான் இருக்கும், தபேலாவும். ஆகவே மனித குரல், அதுவும் பல தோழர்கள், பல குரல்கள், பெண்கள், இவங்கெல்லாம் இணைந்து பாடக்கூடிய அந்த ஒரு சேர்ந்து இசைக்கக்கூடிய வலிமை இருக்கு பாருங்க. அது முக்கியமான ஒரு மக்களை சென்று சேரக்கூடிய ஒரு விஷயமாக புகுத்தியவர் அவர் அப்படிங்கிறத நாம் உணர்றோம். அந்த முறையில் எம்பிஎஸ் என்று சொல்லக்கூடிய அந்த மகத்தான ஒரு இசை மேதையை பற்றி நம்முடைய அறந்தை நாராயணன் அவர்கள் சின்ன புத்தகம் போட்டிருக்கார். அதே போல் அண்மையிலே இக்பால் என்று சொல்லக்கூடிய ஒரு தோழர் அருமையான முறையில் அவருடைய வாழ்க்கையை பல படங்களுடன் இது தொகுத்து கொடுத்துருக்கார். அது அவரை பொறுத்த வரைக்கும் வந்து இன்றைக்கி வந்து நம்ம ஒரு இசை மக்கள் இசை பாடகர், இசை கலைஞர், இசை கோர்வையை கொண்டு வந்தவர் அப்படி தான் தெரியும். ஆனால் அவருடைய வாழ்க்கையினுடைய பின்னணியை எல்லாம் பார்க்கின்ற பொழுது மிக அதிசயமாக இருக்கிறது. அவர்களுடைய பூர்வீகத்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயோ வந்து மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கன்னோஜ் அப்படிங்கிற பகுதியிலிருந்து வந்த ஒரு பிராமண குடும்பம். அவர்கள் வந்து இங்கே சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை அரண்மனையிலே வந்து அவர்கள் வைத்தியர்களாக, அவங்களுடைய தாத்தாவுக்கு அப்பா அவர் வர்றார். அவங்க தாத்தாவும் வந்து ஒரு விவசாய படிப்பு படித்து விவசாய துறையில் அவர் பணி செய்கிறார். அதே பாணியிலே அவருடைய மகன் பாலகிருஷ்ணன் என்று சொல்லக்கூடியவர், அவரும் விவசாய படிப்பு படித்து முதலிலே வந்து அது சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு இதில் சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு விவசாய கல்லூரியில் அங்கே வந்து அவர் சேருகிறார். அதற்கு பிறகு வந்து அது கோவைக்கு மாற்றலாகிறது. கோவையினுடைய விவசாய பல்கலைக்கழகத்தில் அதில் வந்து அவர் சேருகிறார். ஆகவே அதற்கு முன்பு ஆங்கிலேயர்கள் தான் முதல்வராக இருந்தார்கள். எம்பி சீனிவாசனுடைய தந்தை பாலகிருஷ்ணன் என்பவர் தான் முதல் பிரின்சிபல் என்று சொல்கிறார். இப்படி வந்து அவங்க பின்னணியெல்லாம் இருக்கு. ஆகவே ஒரு நல்ல ஒரு படித்த ஒரு வசதியான ஒரு குடும்பத்திலே, ஒரு பூர்வீகமான குடும்பம், ஒரு பிராமண குடும்பத்திலே வந்தவர் தான். ஆனால் அவருடைய அப்பா அம்மா ரெண்டு பேரும் பாலகிருஷ்ணன் விசாலாட்சி என்று அவங்க ரெண்டு பேருமே இசையில் ரொம்ப தேர்ந்தவர்கள். கச்சேரி செய்யக்கூடியவர்கள் கர்நாடக இசையிலே. ஆகவே அந்த பிறவியிலேயே அவங்களுடைய பின்னணியிலே அவருக்கு வந்து இசையினுடைய அந்த இது தாக்கம் ஏற்பட்டிருக்கிறது. வீட்டிலே வந்து அவர்கள் வீட்டில் பாடுவார்கள், சொல்லித் தருவார்கள் இப்படிங்கிறார். ஆகவே அந்த முறையில் ஒரு பின்னணியிலே வாழ்ந்தவர். அவர் வந்து சென்னையில் ஸ்கூலில் படிக்கிறாரு. அதுக்கப்புறம் பிரசிடென்சி காலேஜில் படிக்கிறார். அப்படி படித்தவர் வந்து மாணவராக இருக்கும் பொழுது அவரிடத்துல வேறு ஒரு வகையான பரிமாணம் ஏற்படுகிறது. நமக்கு அவர் இசைக்கலைஞர் என்கின்ற முறையில் தான் தெரியும். ஆனால் அவருடைய வாழ்க்கை வந்து மிக ஒரு பல பரிமாணங்களை கொண்டது. அதில் மாணவ பருவத்தில் அன்றைய தினம் 1942-45 இந்த கட்டத்தில் அவர் படிக்கின்ற காலத்தில் நாளில் இரண்டாவது உலக யுத்தம், உலக இந்தியா முழுமைக்கும் பஞ்சம், இந்த மாதிரியான நெருக்கடிகள், விலைவாசி ஏற்றம், இந்த நெருக்கடிகளில் இடதுசாரி இயக்கம் வந்து அதற்கான ஒரு பெரிய இயக்கத்தை கட்டுகிறது. பஞ்ச நிவாரணத்திற்கான இயக்கத்தை கட்டுகிறது. அதற்கான கலை இயக்கிய முயற்சிகளை மேற்கொள்கிறது. அதில் ஒரு பகுதி தான் இந்த இப்டா என்று சொல்லக்கூடிய இந்திய மக்கள் நாடக மன்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு 1943 அது பம்பாயிலே PC ஜோஷியால் துவக்கப்படுகிறது. அவருடைய தாக்கத்தின் விளைவாக பல கலைஞர்கள், நீங்கள் பிருத்திவிராஜ் கபூர், KA Abbas, Sajjad Zakir என்று மிகப்பெரிய கலைஞர்கள், ரவிசங்கர், என்று பெரிய இசை மேதைகளெல்லாம் அந்த இயக்கத்தில் ஈடுபடுகிறார்கள். அதனுடைய ஒரு தாக்கமாகத்தான் வந்து அவர் மாணவ பருவத்தில் இருக்கும் பொழுது மாணவர் இயக்கம் சென்னையில் MSO என்று சொல்லக்கூடிய மெட்ராஸ் ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது அதற்கு ஆதரவான பல இயக்கங்களை நடத்துகிறார்கள். அதனுடைய இதில் வந்து அவர் முன்னணியிலே வேலை செய்கிறார். அது அப்புறம் வந்து 1946 வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இந்தியாவினுடைய விடுதலைக்கு ஒரு ஊக்கத்தை தந்த ஒரு மிகப்பெரிய எழுச்சியானது 1946 நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கப்பற்படை எழுச்சி. அந்த கப்பற்படை எழுச்சிக்கு ஆதரவாக இந்தியா முழுமைக்கு இருக்கிற பெரிய நகரங்களிலே ஹர்த்தாக்கள் நடக்குது. அது மாதிரி சென்னையில் நடக்கக்கூடிய ஹர்த்தாலிலே அனைத்து மாணவர்களையும் திரட்டி ஏறக்குறைய ஒரு 5000 மாணவர்கள், தொழிலாளர்கள்லாம் சேர்ந்து 40,000 பேர் ஊர்வலம். அந்த ஊர்வலத்தில் வந்து நம்முடைய ஜீவா அவர்கள், ASK என்று சொல்லக்கூடிய தொழிற்சங்க தலைவர், பாலச்சந்திர மேனன் என்று சொல்லி தொழிற்சங்கத்திற்காக கேரளாவிலிருந்து சென்னையிலே இருந்தவர், இவர்களெல்லாம் அதில் தலைமை தாங்குகிறார். அதில் MBSும் அவர் கலந்து கொள்கிறார். அதன் காரணமாக அவர் கல்லூரியிலிருந்து அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இப்படியெல்லாம் மாணவர் இயக்கத்தில் இருக்கும் பொழுது ஒரு இடதுசாரி இயக்கத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய MSO, அது ஆல் இண்டியா ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷனுடைய ஒரு பகுதி தான். பெயர் வந்து இங்கே MSOன்னு வச்சு மெட்ராஸ் ஸ்டூடெண்ட் ஆர்கனைசேஷன். அவர் அந்த இதுலேயே அவர் புடம் போட்டு வந்திருக்கார். அப்படி வந்து அவர் படித்து வந்தபோது நம்ம விடுதலைக்கு பிறகு 1952 வந்து பொது தேர்தல் வந்துகிட்ட பொழுது அந்த நேரத்தில் பொது தேர்தலிலே 16 இடங்களை நம்ம பெறுகிறோம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தான் எதிர்கட்சியாக மத்திய அரசாங்கத்தில் இருக்குது. அப்போ வந்து AK Gopalan கேரளாவிலிருந்து அவர் வந்து நமக்கு கட்சியினுடைய தலைவராக அவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் வந்து இது மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆங்கிலம் தெரிந்த நல்ல மொழிப்புலமை உள்ள ஒருத்தர் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அப்போ கட்சி தலைவர், குறிப்பாக MR Venkatraman அவருடைய சித்தப்பா, இவருடைய அப்பாவோட தம்பி தான் MR Venkatraman. அவர் தமிழ்நாடு கட்சியினுடைய ரெண்டாவது செயலாளர். முதல் செயலாளராக இருந்தவர் SV Ghate, CS Subramaniam. இதுக்கு அடுத்தபடியாக இருந்தவர் வந்து MR Venkatraman. அவர் வந்து அவர் சிபாரிசு பண்ணுறார், இவன் நல்லா ஆங்கிலம் பேசுவான், நல்ல பல மொழிகள் பேசக்கூடிய திறமை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே அவர் கூட்டிகிட்டு போகிறோம். அவருக்கு பிஏவாக அவர் டெல்லிக்கு போகிறார். டெல்லியிலே வந்து ஒரு புதிய ஒரு வாய்ப்புகள், புது வகையான ஒரு கலாச்சார வாய்ப்புகள் அவருக்கு கிடைக்கிது. என்னன்னா அந்த இப்டானுடைய அமைப்பு அங்கே செயல்படுகிறது. அதில் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய கலைஞர்கள், பாடகர்கள் இவர்களெல்லாம் அங்கே வருகிறார்கள். அந்த ஒரு தொடர்பின் காரணமாக அவர் வந்து இந்துஸ்தானி இசை, நாட்டுப்புற இசை, ஒவ்வொரு மாநிலத்தினுடைய இசை, இவைகளையெல்லாம் வந்து அங்கே வந்து அதன் மீது கற்றுத்தேறுகிறார். ஆகவே அவருக்கு அந்த ஒரு பன்மைத்துவம், இந்த டைவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய புளூரலிசம் என்று சொல்லக்கூடிய கருத்து வந்து அப்போ அந்த விதைக்கப்படுகிறது. ஆகவே இந்திய நாட்டினுடைய தன்மை என்னன்னு சொன்னால், இது பல மொழிகள் பல கலாச்சாரங்கள் உள்ள ஒரு நாடு அப்படிங்கிற தன்மை அவரிடத்தில் வந்தன் காரணமாக தான் அவர் வந்து இந்த நாட்டினுடைய ஒருமைப்பாடு என்பது இந்த மக்களுடைய ஒவ்வொரு மொழி, கலாச்சாரம், பண்பாடு அங்கீகரிக்கப்பட வேண்டும், பாராட்டப்பட வேண்டும், கொண்டாடப்பட வேண்டும் என்பதனை வரித்து கொண்டு தான் அவருடைய அந்த மெட்ராஸ் காயர் பிற்காலத்தில் அவர் துவங்கும் போது அது கொண்டு வர்றார். ஆகவே அந்த முறையில் அந்த இப்டாவினுடைய பங்களிப்பு மாணவர் இயக்கத்தில், அவரை இப்டா இயக்கத்தில், அதற்கு பிறகு சென்னைக்கு வருகிறார். சென்னைக்கு வந்து தொழிலாளர்கள் மத்தியிலே வேலை செய்கிறார். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல பாரதி இசைக்குழுன்னு அப்படி ஆரம்பிக்கிறார். அவருக்கு துணையாக ராகி என்று சொல்லக்கூடிய ஓவியர், கார்ட்டூனிஸ்ட் ராகின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இது மாதிரி இருக்கக்கூடியவங்களாம் சேர்த்து கொண்டு பண்ணுறாரு. ஜெயகாந்தன் போன்றவங்கெல்லாம் அப்பயே வந்து அப்போ ஜனசக்தி ஆஃபீஸில் அவர் ஒரு கம்போசராக அவர் வேலை செய்யக்கூடிய நேரத்தில் அவருடைய நட்பு ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் வந்து அவருடைய வளர்ச்சியில் பல அவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய ஒரு ப்ராடக்டாகத்தான் அவர் வளர்ந்திருக்காரு. வந்திருக்கும் போது அவருடைய இசை அப்படிங்கிறது அவருடன் வளர்ந்து வந்திருக்கக்கூடியது. ஒரு கட்டத்தில் வந்து அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய நிமாய் கோஷ் என்பவருடன் தொடர்பு ஏற்பட்ட பொழுது அது ஒரு வந்து இசை அமைப்பாளராக அவர் வந்து பரிமாணம் ஏற்படக்கூடிய, அவர் வளரக்கூடிய வாய்ப்பு. அந்த நிமாய் கோஷ் எப்படி இங்கே தமிழ்நாட்டுக்கு வர்றார் அப்படிங்கிறதும் நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயம். என்னென்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய கலைஞர்களை எல்லாம் அங்கே கூட்டுகிறார்கள் கல்கத்தாவில் ஒரு மாநாட்டுக்கு. அந்த மாநாட்டுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நம்ம ஜீவா போன்றவர்கள் கொஞ்சம் பேர் அனுப்பணும் போது அதில் முக்கியமாக போனவர் எஸ்வி சகஸ்ரநாமம், நம்ம என்எஸ் கிருஷ்ணன். என்எஸ் கிருஷ்ணன் வந்து கல்கத்தாவுக்கு போய் அதெல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே வந்து நிமாய் கோஷை பார்க்குறாரு. நிமாய் கோஷ் வந்து சத்யஜித் ராயனுடைய படத்துக்கு அவர் வந்து கேமராமேனாக இருக்கார். அவர் மிகச்சிறந்த ஒரு கேமராமேனாகவும் ஒரு முற்போக்குவாதியாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் வந்து இப்படிப்பட்ட ஒருத்தர் வேணும் எங்களுக்கு, நீங்கள் வரணும் அப்படிங்கிறார். அவருக்கும் வந்து ஒரு மாற்றம் வேணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டுக்கு வந்து அப்போ பார்த்தீங்கன்னா எம்பிஎஸும் அவரும் சேர்ந்து ஒரு இணைபிரியாத நண்பர்களாக இருக்கிறார்கள். அதே நேரத்தில் வந்து இடதுசாரி இயக்கத்திலும் ஒரு எழுச்சி ஏற்படுகிறது. ஏன் வந்து நாம் வந்து இந்த திரைப்படத்துறையில் ஏதாவது செய்யக்கூடாது அப்படின்னு. அதுக்கு முன்னே கொஞ்சம் பேரெல்லாம் படம் எடுத்துகிட்டு இருந்திருக்கிறாங்க. அவனமரங்கிற ஒரு படத்தை எடுத்தவர் கன்னியாகுமரிக்காரங்கிறான், நாகராஜன் என்று சொல்லக்கூடியவர். அவர் தான் வந்து ஒரு இடதுசாரி திரைப்படத்தை எடுத்தவர் என்று சொல்கிறார்கள்.
அந்த படத்துக்கு பிறகு வந்து இன்னொரு படம் ஒன்று, தாமரை குளம்னு ஒரு படம். இந்த ரெண்டு படங்களுக்கு தான் முற்போக்கான கருத்துக்கள் விதைக்கப்பட்ட படங்கள். மூணாவதாக வந்தது தான் பாதை தெரியுது பார். அவ பாதை தெரியுது பாருங்கிற அந்த படத்தை இது பண்ணுவதற்கான ஒரு குழு, நம்முடைய கலைஞர்கள், எழுத்தாளர்கள் எல்லாம் சேர்றாங்க. நமக்கு இடதுசாரி இயக்கத்தில், குறிப்பாக மாணவர் இயக்கத்தில் இருந்த தோழர்கள் சேலம் தாமோதரன், அதே போல் வந்து பழையபாளையம் நடராஜன், இப்படியெல்லாம் நிறைய பேர். அவர்களெல்லாம் கொஞ்சம் வசதியான குடும்பத்திலிருந்து வந்தவர்கள். அதான் ஈரோடு பாட்டப்பன் என்று சொல்லக்கூடியவர், நம்ம மேத்தூர் ராஜகுமாருடைய மாமா, மேத்தூரா என்று சொல்லக்கூடிய நம்ம தோழருடைய மாமா, இவங்கெல்லாம் சேர்ந்து பணம் போடுறாங்க. ஒரு 500 ரூபாயிலிருந்து 5000 ரூபாய் வரைக்கும் நிதி அப்படின்னு சொல்லி ஒரு 50 பேர் சேர்ந்து அந்த பாதை தெரியுது பார் படம், அது ஒரு கட்சியினுடைய இதாக குமரி ஃபிலிம்ஸ் என்கின்ற பெயரிலே அது துவங்குகிறது. அந்த படம் தான் வந்து பாதை தெரியுது பார் முதல் படம். அதில் நிமாய் கோஷ் வந்து கேமராமேன், இயக்குனர் ரெண்டுமே அவர் தான் பார்க்குறாரு. இசை வந்து இவர், அதே மாதிரி கதையினுடைய வசனத்தை எழுதுவது நம்ம RK Kannan, நம்முடைய மார்க்சிய அறிஞர் அவர்கள். இப்படி நம்மளுடைய கூட்டு உழைப்பு. அதில் பாடினவர்கள் வந்து உங்களுக்கு தெரியும், பிபி சீனிவாசு, TMS எல்லாம் பாடியிருக்காங்க. வந்து இசையமைத்தது நம்ம MBS, எழுதுனது வந்து KCS, அப்புறம் வந்து ஜெயகாந்தன், கண்ணதாசன் பாட்டு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். கண்ணதாசன் பாட்டு உண்மை ஒரு நாள் வெளியாகும், அது வந்து கண்ணதாசன் பாட்டு. இப்படி அந்த பாதை தெரியுது பார் நம்ம தமிழ்நாட்டினுடைய ஒரு முதல் இடதுசாரி திரைப்படமாக வெளிவந்தது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் என்னாச்சுன்னா, நம்முடைய விற்பனை உரிமையை வாங்கின அந்த AVM Chettiar அவர் வந்து சென்னையில் இருக்கக்கூடிய எல்லா தேட்டர்கள்லையும் அதை போடாமல் ஏதோ ஒரு ஓரத்தில் ஒரு முருகன் தேட்டர்னு ஏதோ ஒரு திருவொற்றியூருக்கு தாண்டி எங்கேயோ ஒரு கிராமத்தில் அங்கே மட்டும்தான் ரிலீஸ் பண்ணுறாரு. ஏன்னா இந்த மாதிரி படங்கள்லாம் வந்தால் இவங்களுடைய வர்த்தக வந்து பாதிக்கப்படும், கமர்ஷியலாக இருக்கக்கூடிய அந்த காயர் மூலமாக பல தேசபக்தி பாடல்கள் மட்டுமல்ல, நாட்டு ஒற்றுமைக்கான பாடல், மத நம்பிக்கைக்கான பாடல், மத நல்லிணக்கத்துக்கான பாடல்கள், அப்புறம் வந்து இது மாதிரியான நாட்டுப்புற மக்களுக்கான பாடல், மீனவருடைய பாடல், படுகர்களுடைய பாடல், ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய மொழிகளில் பாடல் என்று எல்லா விதத்தையும் இணைத்து கொண்டு அவரை செஞ்சது மிகப்பெரிய சாதனை. ஆகவே அந்த மாதிரியான யூத்து காயரை உருவாக்குனது இது அவருடைய பங்களிப்பு. இப்படி வந்து பல விஷயங்களில் அவரை வந்து இது பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது, அதற்கு அடுத்தபடியாக வந்து நம்ம கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய மாநாட்டிலும் அவருக்கு வந்து இசைக்குழுவுக்கு அவர் தான் பொறுப்பாளராக போட்டாங்க 1961 நம்ம ஜீவா அவர்களுடைய அது. அதற்கு பிறகு வந்து அதற்கும் அவர் முயற்சி பண்ணியிருக்கார், நிறையா குழுக்களை. ஆனால் அதற்குள்ளே அவர் கேரளாவில் ரொம்ப அதிகமான அவருக்கு வந்து வாய்ப்புகள் இருந்ததுனால அவர் இங்கே இல்லை, இல்லைன்னா அதற்கான ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை அவர் செய்திருக்க முடியும். அவர் MBS போன்றவர்கள் அவர்கள் தொடர்ந்து அந்த அந்த ஒரு பணியை, அந்த இதை வந்து நம்ம தொடர முடியவில்லை. இடதுசாரி இயக்கத்துக்கு இப்படிப்பட்ட ஒரு இசைக்கலைஞர்களை நான் உருவாக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்டார். 1988 அவர் லட்சத்தீவிலே ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தபோது அங்கே தான் இறந்து போகிறார். அதற்கு முன்பாக அவர் கோவையிலே ஒரு பயிலரங்கம் நடத்துகிறார், இசைக்கலைஞர்களுக்கான ஒரு பயிலரங்கம். அந்த பயிலரங்கத்தில் சொல்கிறார், நான் வந்து என்னுடைய சுயநலத்துக்காகவும் நான் வந்து நம்முடைய இயக்கத்தினுடைய பணிகளை நான் நடுவில் நிறுத்த வேண்டியதாக போயிடுச்சு. நான் தொடர்ந்திருந்தனால் ஒவ்வொரு ஊரிலையும் ஒரு பெரிய இசைக்குழுவை உருவாக்கி இருப்பேன். ஆனால் நம்ம பாவலர் வரதராஜன் போன்றவர்கள், ஒரு சிலர், மதுரை குமார் போன்றவர்கள், சேலத்தில் வந்து ஒரு தோழர் இருந்தார் சிதம்பரம்னு, அதே போல் வந்து டேப் சடையப்பன்னு ஒருத்தர் இருந்தார், வில்லுப்பாட்டு பிச்சைக்குட்டி இருந்து, இப்படி ஒரு சில குழுக்கள் தான் இருந்தாங்க. ஆனால் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் சேர்ந்து இசை குழுக்கள், பாடல் குழுக்களை உருவாக்கி நான் வந்து இது பண்ணியிருப்பேன்னு சொல்லி அந்த அந்த நிகழ்ச்சியிலே அவர் வந்து அந்த பேட்டியிலே கொடுத்துருக்கிறார். அது அப்படிப்பட்ட ஒரு மகத்தான இசைக்கலைஞன், சாதியை மறுத்து மதத்தை மறுத்து அவர் திருமணம் செய்தார். ஜாகீரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை டெல்லியில் இருக்கும்போது, யார் அவர் என்று சொன்னால், ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்தபோது அதற்கு தலைமை தாங்கிய சைபுதீன் கிச்லி என்று சொல்லக்கூடிய தேசபக்தர், அவருடைய மகள் ஜாகீரா. அந்த நடக்கக்கூடிய காலத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னே அவரை அரெஸ்ட் பண்ணி இமயமலைக்கு பக்கத்தில் ஒரு பக்கத்தில் கொண்டு போய் வச்சிடலாம் டெராடோ. ஆனால் அவரை வந்து விடுதலை செய்வதற்காகவும் அங்கே அந்த கோரிக்கை, ஜாலியன் வாலாபாக்கில் வந்து சைபுதீன் கிச்சிலியை விடுதலை செய் என்கின்ற அந்த கோரிக்கை நடந்திருக்கு. அந்த படுகொலைக்கு காரணமாக அந்த இதற்கு தலைமை தாங்கிய சைபுதீன் கிச்சிலுடைய மகள் ஜாகிரா, அவங்க வந்து இப்டாவில் ஒரு பாடகராக டெல்லியிலே இருந்தபோது அந்த திருமணம் நடந்தது 1954. அந்த திருமணம் நடந்து அவர்களுக்கு வரவேற்பு கோவையில் இருக்கக்கூடிய அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி தான் நடந்திருக்கு. அவை இப்படி வந்து ஒரு மகத்தான ஒரு வரலாறு படைத்த MBS அவர்களுடைய நூற்றாண்டிலே அவரை நினைவுவதற்கான இந்த ஒரு வாய்ப்பை அளித்தமைக்காக நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி தோழர்.
நண்பர்களே, இந்த நாளினுடைய நிறைவு உரை, இந்த நூற்றாண்டு புலியினுடைய நிறைவு உரை அருமைக்குரிய நம்முடைய தமிழகத்தினுடைய கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய பண்பாட்டு வழிகாட்டிகள் ஒருவராக இருக்கக்கூடிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பற்றிய உரையை சென்னை வழக்கறிஞர்களுடைய அமைப்பினுடைய மிக முக்கியமான கள செயல்பாட்டாளர், சிறுகதை எழுத்தாளர், பாடகர், இன்னும் பல பல அருமைக்குரிய அண்ணன் எஸ். அருணாச்சலம் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.